நம்ம இப்போ கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளிக்கிறத பார்க்கலாம். இதுதான் தாளிக்கிறது. நிறைய பேருக்கு தாளிக்கிறதுனா என்னங்க, குழம்பு கிழம்பு தாளிக்கிறீங்களா, என்னங்க தண்ணி கிண்ண ஊற்றி தாளிக்கிறீங்களா கேட்பீங்க. அப்படி கிடையாதுங்க. தாளிக்கிறதுனா தண்ணி போட்டு தாளிக்கிறது நாங்கள் அந்த காலத்துலேருந்து சொல்லின்னு இருக்கிறோம். இது இப்படி தான் தாளிக்கிறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். தாளிக்கிறதுனா இந்த கிளிஞ்சல்ல தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணுவோம். இங்கிலீஷில் ஸ்லேக்டு, தமிழில் தாளிக்கிறது. இப்போ நாங்கள் வந்து தாளிக்கிறோம். இதை சுண்ணாம்பை வந்து தாளிக்கிறது நாங்கள் இப்படி தான் சொல்லுவோம், தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு. இதுமாரி தான் வந்து தாளிப்பாங்க. சுண்ணாம்பு தாளிக்கிறத நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். இது மாதவரத்தில் அமைந்துள்ளது சுண்ணாம்பு கால்வாய். நீங்களே பாருங்கள் சார், இந்த தண்ணி போட்டவொடனே இதுமாரி பவுடர் ஆகுது பாருங்கள். இதுதான் வந்து சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்ற சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. அக்ரிகல்ச்சருக்கு ஏற்ற சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு ஏற்ற சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. அது மட்டும் அல்ல, பில்டிங் பூசு வேலை பண்ண போகிறீங்களா, கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துங்க. இந்த பாருங்க, இவர் வந்து இந்த தண்ணி போட்டு இது போல தான் வாரி போடணும். வாரி போட்டோன்னா 1க்கு 2 அப்படி எல்லாம் இருக்கிற கிளிஞ்சல் எல்லாமே வேகும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே தாக்கு பிடிக்கணும். அப்படியே டம் குமுறணும். குமுறின பேருக்கு இந்த சுண்ணாம்பு அப்படியே பவுடர் ஆகிவிடும். இந்த பக்கம் ஒருத்தர் சுண்ணாம்பு வாரி போடுறாரு பாருங்க. இந்த பக்கம் ஒருத்தர் சுண்ணாம்பு வாரி போடுறாரு. இதுவும் நல்லா வெந்து பவுடர் ஆகி பஸ்மமாயிடும். உங்களுக்கு சுண்ணாம்பு வேணுமா ஃபோன் எடுங்க, உடனே தொடர்பு கொள்ளுங்க. எந்த மூலையில் இருந்தாலும், சென்னையில் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு சுண்ணாம்பு நாங்கள் ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இது போல் தண்ணி எடுத்து வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பில் போட்டு வேக வைப்பாங்க. வேகுது பாருங்க. கண்கூடாக பார்க்கலாம் வேகிறது. ஏ காத்தி, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் அண்ணாண்ட பக்கம் போ.
நோ, நீ வெங்கடேசனா பக்கம் வேணாம், வெங்கடேசனா பக்கம் வேணாம். அப்படி போ, அப்படி போ, ஊற்று, தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி போட போகிறாங்க பாருங்க சார். எப்படி டமால் டிமால் டமால் பட்டாசு எப்படி வெடிக்கும், அதுமாரி வந்து வெடிக்கும். சிவகாசி பட்டாசோட இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் சார் இது. இந்த சுண்ணாம்பு எப்படி வேவுது மட்டும் பாருங்க. இப்படி தான் தாளிக்கிறது, ஸ்லேக் பண்ணுறது. இந்த சுண்ணாம்புலேயே ஒவ்வொருத்தர் சுண்ணாம்பு தாளிக்கும் போது அப்படியே தும்பிக்கினே இருக்கிறார் ஒருத்தர். ஏன்னா தும்புறதுனால உள்ளே இருக்கிற சளிலாம் அடிச்சுன்னு இருக்கும், அதை எல்லாமே வெளியே வந்துடும். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் சார். உங்களுக்கு சுண்ணாம்பு எவ்வளோ வேணாலும் தரோம் நாங்கள். ஒரிஜினலாக இருக்கும் சுண்ணாம்பு, பியூர் தரமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரம் அருகே அமைந்துள்ளது. Okay, thank you.